தஞ்சையில் மாநகராட்சி மேயரும் ஆணையரும் இணைந்து 1 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக திமுக கவுன்சிலர் குற்றம் சாட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். Tanjavur மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் கண்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது 2025 2026ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் பேசிய 9வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் ஆனந்த், மேயரும் ஆணையரும் இணைந்து கலைஞர் மாநாட்டு அரங்க ஒப்பந்தம் விடுவதற்காக 1 கோடி ரூபாய் வரை லஞ்சம் பெற்றதாக குற்றம் சாட்டினர். இதனையடுத்து அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டதாக கூறிவிட்டு அவசர அவசரமாக மேயர் ராமநாதன் கூட்டத்தை விட்டு வெளியேறினார்.